வணக்கம் Tamil Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உளுந்தை ஊறவே வைக்க வேண்டாம், இன்ஸ்டண்ட்டாக ஊறவே வைக்காமல் உடனே அரைக்க போகிறோம். கருப்பு உளுந்தில் அரைக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். எப்படி அரைக்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு 1.5 டம்ளர் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். உடச்ச கருப்பு உளுந்து. இதை வந்து நம்ம ஊரெல்லாம் வைக்கவே வேண்டாம், உடனே அரைச்சிடலாம். இதுக்கு 2.5 உலக்கு அரிசி போட்டிருக்கேன். நம்ம எடுத்த அதே உளுந்து எடுத்த அதே டம்ளரில் போட்டோம்னா 9 டம்ளர் அரிசி வரும். இப்போ நம்ம அளந்து பார்த்துடலாம். கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக 9 டம்ளர் அரிசி இருக்குது. நம்ம நார்மலாக வெள்ளை உளுந்து அரைச்சோன்னா ஒரு டம்ளர் உளுந்துக்கு 6 டம்ளர் அரிசி போடுவோம். இது கருப்பு உளுந்துங்கிறதுனால நல்லா வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து நல்லா பொங்கும், இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் கூட அரிசி போட்டுக்கலாம். கூட ஒரு கிளாஸ் அரிசி போட்டுக்கலாம். 7 கிளாஸ் போடலாம். இப்போ நம்ம 9 கிளாஸ் போட்டிருக்கோம் அரிசி. பாருங்கள், ரெண்டும் எடுத்தாச்சு. இப்போ அலசிட்டு உடனே நம்ம அரைக்க போகிறோம். அலசின உடனே அரைக்க போகிறோம், ஊற வைக்க போகிறதில்ல. உளுந்து அரைக்கிறதுக்குள்ளே அரிசி கொஞ்சம் ஊறிடும். உளுந்து தான் உடனே. இப்போ ரெண்டும் ஒரே நேரம் தான் போடுறோம். இப்போ இதை களைஞ்சாச்சு. இப்போ உடனே போடுறோம் பாருங்கள், ஊற கூட வைக்கல. களைஞ்ச உடனே உளுந்து போடுறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இட்லி, சூப்பராக இட்லி. சீக்கிரம் அரைச்சிடலாம், போட்ட உடனே அரைச்சிடலாம். தண்ணியை கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றலாம், தொளிச்சு தொளிச்சு அரைக்க வேண்டியதில்லை. என்ன அந்த உரலில் ஒட்டும், அதை நல்லா கையை வச்சு பிடிச்சி விட்ருங்க, பிடிச்சி வலிச்சு விட்ருங்க. அப்பப்போ தண்ணியை ஊற்றிக்கங்க, தாராளமாகவே ஊற்றலாம். இந்த அளவுக்கு பொங்க அரைச்சாச்சு. நல்லா தொளி கூட தெரியாத அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிருச்சு. இப்போ இதை நம்ம வலிச்சிடலாம். வெள்ளை உளுந்து மட்டும் ட்ரை பண்ண வேண்டாம், அடிக்கடி இப்படி கருப்பு உளுந்தையும் ட்ரை பண்ணலாம் இல்லையா, அதனால தான். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ வலிச்சாச்சு. இட்லியும் செம சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி பார்த்துக்கோங்க, நல்லா நனைஞ்சிருச்சு. இப்போ அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசிக்கெல்லாம் நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சோன்னே வலிச்சு எடுத்துடலாம். சூப்பராக அரிசியும் அரைச்சாச்சு. இப்போ அரிசியும் வலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசியை நல்லா வடித்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சாயங்காலம் அரைச்சிருக்கோம். காலையில் இதை பார்க்கலாம். காலையில் எந்த அளவுக்கு பொங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லா அடித்து விட்டுக்கணும். கீழே கீழே அரிசியும் மேலே உளுந்துமா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். ஏற்கனவே நம்ம நைட்டே நல்லா பிணைஞ்சு வச்சிட்டோம். எந்த அளவுக்கு பொங்கியிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம எப்போதும் போல் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி மெயினாக சாஃப்டாக இருக்கணுன்னா, கடைசி இட்லி வரைக்கும் சாஃப்டாக இருக்கணுன்னா நல்லா ஒன்று போல் பிணைஞ்சணும். ஊற்றும் போது நல்லா அடியிலேருந்து கோரி ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இட்லியை ஊற்றி வச்சிடலாம். சூப்பரான கருப்பு உளுந்து இந்த ரெண்டு இட்லிக்கு நடுவில் வைங்க. அப்போ தான் தண்ணி வேக்காது. இப்போ மூடி வச்சிடலாம். இட்லி அவிஞ்சிட்டான்னு பார்க்கலாம். இட்லி வெந்துருச்சு, ஒட்டவே இல்லை. இப்போ இட்லி எடுத்துடலாம். நல்லா தாராளமாக தண்ணி தெளித்து இட்லி எடுங்க. அப்போ தான் சூப்பராக அதில் ஒட்டாமல் வரும். இப்போ இட்லி எடுத்தாச்சு. சூப்பரான பஞ்சு மாதிரி கருப்பு உளுந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.